கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி உணவகத்தில் தத்வா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்ப்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி உணவகத்தில் பண்டிகை காலங்களில் அணியும் வகைகளில் ஆடைகள் மற்றும் ஆபரணங்களின் தனித்துவமான கலெக்ஷன்களை விரும்புபவர்களுக்காக தத்துவா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்ப்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கோவையை சேர்ந்த தத்துவா டைமண்ட்ஸ் 40 ஆண்டு கால பாரம்பரியத்தை கொண்டது. இது பல்வேறு வகையான வைரம், தங்கம், போல்கி மற்றும் ரத்தின நகைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற நிறுவனமாக திகழ்கிறது. மேலும் இக்கண்காட்சி குறித்து தத்துவா டைமண்ட்ஸ் இணை நிறுவனர் கரண் பாரக் மற்றும் டிசைனர் சப்னா ரங்கா செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் வடிவமைப்பு, தரம் மற்றும் கைவினை திறன் ஆகியவற்றில் வாடிக்கையாளருக்கு நியாயமான மதிப்பை வழங்குவதாகவும், பாரம்பரியமாகவோ அல்லது சமகாலமாகவோ எதுவாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைப்பதாகவும், கோவையில் எங்களின் ஷோரூம் லட்சுமி காம்ப்ளெக்ஸில் அமைந்துள்ளது. வாசன்சி ஜெய்ப்பூர் சைலேந்திர சஞ்சேட்டியால் நிறுவப்பட்ட இந்த பிராண்ட் அன்றாட உடைகள் முதல் நேர்த்தியான லெஹங்காக்கள் வரை ஒப்பிட முடியாத தரத்துடன் பல்வேறு வகையான ஆடைகளை வழங்குகிறது என்றார். வாசன்சி குடும்பம் 7 தலைமுறைகளாக ஜெய்ப்பூர் ஜவுளி மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ளது. சைலேந்திரா மற்றும் அவரது மகன் சம்பிரிதி சஞ்சேதியின் தலைமையில் இந்த பிராண்ட் செழுமையான பாரம்பரியத்தை நவீன தாக்கங்களுடன் ஒன்றிணைக்கிறது. ஒவ்வொரு மாதமும் சுமார் 100 புதிய வடிவங்களை அறிமுகம் செய்கிறது. மேலும் திறமையான கைவினைஞர்களால் ஆடைகளை வடிவமைப்பதாகவும், இந்த நிறுவனம் கோவைக்கு வருவது இதுவே முதல் முறை என்பதால் இந்த கண்காட்சியின் போது தங்களின் பல பொருட்களுக்கு 20 முதல் 30% வரை தள்ளுபடி வழங்குவதாக கூறினார். மேலும் பாரம்பரியமான ஆடைகள் மற்றும் அணிகலன்களை விரும்பும் அனைவரும் இந்த கண்காட்சியை பார்வையிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். ராகவேந்திரா ரத்தோரின் பேஸ்போக் ஆண்கள் ஆடைகள் மற்றும் ஹவுஸ் ஆஃப் டாடாவின் ஆடம்பர நகை பிராண்டான ஜோயா உட்பட பல முக்கிய ஆடம்பர பிராண்டுகளை கொங்கு மண்டலத்திற்கு கொண்டு வந்த டாக்டர் ஆதித்யன் குகன் மற்றும் சங்கீதா பீட்டர் ஆகியோர் கண்காட்சியின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். கண்காட்சிகள் குறித்து டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில், கோயமுத்தூர் மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள வாடிக்கையாளர்கள் படிப்படியாக விலைவாசியில் இருந்து தரத்திற்கு முக்கியத்துவம் கொண்டவர்களாக மாறி வருகின்றனர். அதை தான் எங்கள் கண்காட்சியின் மூலம் உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். மேலும் இந்த பண்டிகை காலத்தில் தனித்துவமான ஆடை மற்றும் அணிகலன்களை தேடுபவர்களுக்கு இந்த கண்காட்சி நிச்சயம் மகிழ்விக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
24th and 25th September Residency Hotel கோயம்புத்தூர்லேங்க தாத்வா diamonds jewellery ஷோவும் வசான்சி ஜெய்ப்பூர் Clothing, sari, salwar suits எல்லாம் எக்ஸிபிஷன் நடக்குதுங்க. அந்த வசான்சியில் வந்து நம்ம தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் சாரீஸ் எல்லாம் ஹை குவாலிட்டி சில்க்ஸ் எல்லாமே டிஸ்கவுண்டட் ரேட்ஸ்லேயும் இருக்குது. இவ்வளோ wide variety of lehenga, unstitched salwar, sarees எல்லாமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லேயும் இருக்குது. We have a huge collection. ஜுவல்லரியும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜுவல்லரி இருக்குது. சாரீஸ் எல்லாம் நிறைய வந்து பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கோயம்புத்தூரில் எக்ஸிபிட் பண்ணுறனால எல்லாத்துலேயும் 20-30%லலாம் all exclusive silk sarees. So don't miss it. Thank you.
So இந்த ரேஞ்ச் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது க்ளோதிங்கில்?
ரேஞ்ச் வந்து 4000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி ப்ரைடல் கலெக்ஷனும் லெஹெங்கா, அப்புறம் ப்ரைடு ஃபேமிலிக்கு இல்லை பிரைட் க்ரூம் ஃபேமிலிக்கு தேவையான லெஹெங்கா எல்லாமே இருக்குங்க.
மேம், எந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுக்குறோம் ma'am?
Offers வந்து புது டிசைன்லேங்க அவங்களோட ஹேண்ட் பிரிண்டட் பாந்தினி டிசைன்ஸில் எல்லாமே அவங்க வந்து 20 to 30% இருக்குது. எல்லாமே நியூ ஸ்டாக். பட் நம்மளுக்கு வந்து இர்ரெசிஸ்டபிள் ஆஃபராக அவங்க வந்து 20 to 30% கொடுக்குறாங்க மோஸ்ட் ஆஃப் the வெரைட்டிஸ்லேங்க.
Okay ma'am, thank you.
Thank you.